Hi friends, 7th Tamil புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து புக்கில் இருக்க கலைச்சொல்லாம் வீடியோ போட்டுட்டேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கலாம். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓஷன், கப்பல் தொழில்நுட்பம் மெரின் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் மெரின் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மெரின், துறைமுகம் ஹார்பர், புயல் ஸ்டோம், மாலுமி செயிலர், நங்கூரம் ஆங்கர், கப்பல் தளம் ஷிப்யார்ட், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர், பட்டம் டிகிரி, கல்வியறிவு லிட்ரஸி, நீதி மாரல், சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்ஸ், ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட், அழகியல் அஸ்தட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்துப்படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். செவன்த்து செகண்ட் டேர்மில் அவ்வளோதான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் தேர்ட் டேர்ம் பார்க்கலாம். Thank you.